சரி, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னா அந்த பஸ் டிரைவர் காரணம். இன்னொருத்தன் சொல்றான் ரயில்வேயோட கேட் கீப்பர் காரணம். இன்னொருத்தன் சொல்றான் பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர் காரணம். இன்னொருத்தன் சொல்றான் அந்த ட்ரெயினுடைய டிரைவர் காரணம். இன்னொருத்தன் சொல்றான் மோடி காரணம். இவன் அவனை கை காமிக்கிறான், அவன் அவனை கை காமிக்கிறான், அவன் அவனை கை காமிக்கிறான். ரயில்வே துறை கேட் கீப்பரை உடனடியாக காவல்துறை கைது செய்தது. நான் தமிழக காவல்துறை கேட்கிறேன், அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? பதினஞ்சு வருஷமா சுற்றுப்புற கிராம மக்கள் அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு அந்த இடத்துடைய எஸ்பி, அந்த இடத்துடைய இன்ஸ்பெக்டர், அந்த மாவட்டத்துடைய கலெக்டர், அந்த பகுதியுடைய தாசில்தார் எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்காங்க. நான் சொல்லல, அந்த ஊர் மக்கள் உலக மக்கள் சொல்றாங்க, அப்செக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க, பிரச்சனை இருக்குன்னு கடந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக போராடி இருக்கிறார்கள். அப்ப எல்லாம் செவிசாய்க்காத மாநில அரசு இன்று மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசை குறை சொல்றீங்க. நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் கிடையாது. நீங்க ஏன் நிவாரண நிதி கொடுக்குறீங்க அந்த குழந்தைங்களுக்கு, அந்த குழந்தைங்களோட குடும்பத்துக்கு? உங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே. அப்ப சம்பந்தம் இருக்குன்னு கொடுக்கும் போது நீங்களும் பொறுப்பாளர்கள் தானே, முதலமைச்சரும் பொறுப்பாளர் தானே, அந்த விபத்துக்கு காரணம் முதலமைச்சரும் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த குழந்தையோட குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் நிவாரண தொகை தரேன். ஏன்டா இன்னும் இன்னைக்கு இருக்கிற என் பத்து கோடி மக்களையும் ஏமாத்துறீங்க? இன்னைக்கு மோடி தப்பு செஞ்சாரா, மு க ஸ்டாலின் தப்பு செஞ்சாராங்கிறதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை சார். இன்னைக்கு என் குழந்தைங்க மூணு குழந்தைங்க பத்து பன்னெண்டு பதினொன்னு படிக்கிற எல்லா குழந்தைங்க மூணு குழந்தைங்க செத்து போச்சு சார். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஆதாரப்பூர்வமாக காவல்துறை அதிகாரிகள், சிறப்பு அதிகாரிகள் யார் வந்தாலும் என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். வரீங்களா? ப்ரூவ் பண்ணட்டா? ஒரு ரயில்வே துறை ஸ்டேஷன்ல ஒரு பார்டர் கேட்டு, ஒரு ஆர்ச்சி, ஆர்ச்சிக்கு அந்தாண்ட நீ என்ன தப்பு பண்ணாலும் மாநில போலீஸ் கேட்காது. ஆர்ச்சிக்கு இந்தாண்ட நீ வந்தீன்னா நான் புடிச்சுப்பேன். வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். கடலூர் ரயில் விபத்து மிக கோரமான விபத்து. மூன்று பேர் மரணம். மூன்று பேர் யாரு? பள்ளி குழந்தைகள். யார் காரணம்? கேட் கீப்பர் காரணம். இதுக்கு நிர்வாகம் யாரு? மத்திய அரசு. இதை சொல்றது யாரு? மாநில அரசு. கேவலமா இல்லை? சரி, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னா ஒருத்தன் சொல்கிறான் அந்த பஸ் டிரைவர் காரணம், இன்னொருத்தன் சொல்கிறான் ரயில்வேயோட கேட் கீப்பர் காரணம், இன்னொருத்தன் சொல்கிறான் பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர் காரணம், இன்னொருத்தன் சொல்கிறான் அந்த ட்ரெயினுடைய டிரைவர் காரணம், இன்னொருத்தன் சொல்கிறான் மோடி காரணம். எனக்கு புரியல சார். இவன் அவனை கை காமிக்கிறான், அவன் அவனை கை காமிக்கிறான், அவன் அவனை கை காமிக்கிறான். சார் எங்களுக்கு தெரியாது சார், நாங்கள் படிக்கல சார், நாங்கள் புத்திசாலி கிடையாது சார். தினசரி ஒரு ஐநூறு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு டெய்லி கூலிக்காரங்க சார். மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா அந்த வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடிய பாமர மக்கள் சார் நாங்கள். எங்களுக்கு தெரியாது சார்.
இவன் காரணம், அவன் காரணம், அவன் காரணம் தெரியாது. என் குழந்தைங்க வீட்டிலேருந்து கிளம்புது, ஸ்கூலுக்கு போகுது, திரும்ப வருது. என் கடமையை நான் செய்கிறேன். வழியில் விபத்து நடக்குதுன்னா டிரைவர் காரணமா, ரயில்வேயுடைய கேட் கீப்பர் காரணமா, மேனேஜர் காரணமா, இதெல்லாம் எனக்கு தெரியாது சார். தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என் வம்சம் அழிந்து விட்டது. ரயில்வே துறை கேட் கீப்பரை உடனடியாக காவல்துறை கைது செய்தது. நான் தமிழக காவல்துறை கேட்கிறேன், அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? தமிழக காவல்துறையை நான் கேட்கிறேன், அவனை அரெஸ்ட் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்ப அந்த கேட் கீப்பரை எந்த ஜெயிலில் அடைச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் தானே. நீ ஏன் போய் அவனை அரெஸ்ட் பண்ண? தமிழ்நாட்டில் இருக்க ஏதோ ஒரு சிறைச்சாலையில் அவனை ஏன் அடைச்சி வச்சிருக்க? ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட்டட் கிடையாது தானே? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அந்த விபத்துக்கும் சம்மந்தம் இல்லை தானே? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தானே? இப்போ நீங்கள் யாரை க குறிப்பிட்டு சொல்கிறீங்க? ஸ்டாலின் கவர்மெண்ட் யாரை குறிப்பிட்டு சொல்லுது? மோடி கவர்மெண்ட்டை சொல்லுது, மத்திய அரசை சுட்டி காட்டுது, ரயில்வே துறையை சுட்டி காட்டுது. அப்போ ரயில்வே துறையிலிருந்து ஒரு பிரச்சனை என்றால் மிலிட்ரி வந்து பார்க்கட்டுமே, மத்திய அரசுடைய காவல்துறை வந்து பார்க்கட்டுமே. தமிழக அரசு ஏன் கைது செய்தது? தமிழக அரசு சிறைச்சாலையில் அவனை ஏன் அடைத்து வைத்தீர்கள்? மா மாநில அரசுடைய முதலமைச்சர் ஏன் அஞ்சு லட்சம் நிவாரணத் தொகை நான் வழங்குறேன் அப்படின்னு சொல்றாரு? கேட்டால் ரெஸ்பான்சிபிலிட்டி சார். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில தான் சார் நான் கேட்கிறேன். பதினஞ்சு வருஷமா சுற்றுப்புற கிராம மக்கள் அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு அந்த இடத்துடைய எஸ்பி, அந்த இடத்துடைய இன்ஸ்பெக்டர், அந்த மாவட்டத்துடைய கலெக்டர், அந்த பகுதியுடைய தாசில்தார் எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்காங்க. நான் சொல்லல, அந்த ஊர் மக்கள் உலக மக்கள் சொல்றாங்க, அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க, பிரச்சனை இருக்குன்னு கடந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக போராடி இருக்கிறார்கள். அப்ப எல்லாம் செவிசாய்க்காத மாநில அரசு இன்று மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசை குறை சொல்றீங்க சார். நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் கிடையாது. நீங்க ஏன் நிவாரண நிவாரண நிதி கொடுக்குறீங்க அந்த குழந்தைங்களுக்கு, அந்த குழந்தைங்களோட குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ஏன் கொடுக்குறீங்க? உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. அப்ப சம்மந்தம் இருக்குன்னு கொடுக்கும்போது நீங்களும் பொறுப்பாளர்கள் தானே, முதலமைச்சரும் பொறுப்பாளர் தானே, அந்த விபத்துக்கு காரணம் முதலமைச்சரும் தானே சார். ஏ என் வீட்டில் என் காம்பவுண்டில் பத்து பேர் கொடுத்தனம் இருக்கான் அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, உயிர் பிரச்சனை நடக்குது, அசம்பாவிதம் நடக்குது, அடிதடி நடக்குது, house owner is responsibility. ஒரு கட்டிடத்தில் நான் ஒரு பில்டிங் கட்டுறேன் சார், மூணு மாடி பில்டிங் கட்டுறேன், மேஸ்திரியோ கொத்தனாரோ மேலேருந்து விழுந்து செத்து போறான், I am a responsibility. நீதிபதி சொல்வாரு, அந்த ஹவுஸ் ஓனரை கைது செய்யின்வார், அந்த இடத்தின் உரிமையாளரை கைது செய்.
அப்ப மத்திய அரசுடைய ரயில் அந்த பகுதியில் பயணம் செய்யுது, கிராஸ் பண்ணுது. அந்த இடம் யாருக்கு சொந்தம்? விபத்து நடந்தது அந்த பகுதி யாருக்கு சொந்தம்? கடலூர் மாவட்ட துறைக்கு சம்பந்தம், எல்லா துறைக்குமே. அந்த கடலூர் மாவட்டம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? தமிழ்நாடு கண்ட்ரோல்ல இருக்கு. அதனுடைய இன்றைய சீஃப் மினிஸ்டர் யாரு? மு க ஸ்டாலின் தான் அதுக்கு முதலமைச்சர். நீங்க தானே சார் ரெஸ்பான்சிபிலிட்டி. பதினஞ்சு வருஷமா உரிமைக்காக குரல் கொடுத்து குரல் கொடுத்து ஓஞ்சி போன அந்த பகுதி மக்களுடைய இளைய வாரிசு, கடைசி வாரிசு என் குழந்தைங்க தானே சார். ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க செத்து போச்சு. ஒரு குழந்தையோட இழப்பு என்னன்னா அந்த தாய் தகப்பனை கேட்டு பாருங்க சார், அப்பதான் அதனுடைய வலி தெரியும். தாய் தகப்பன் இருக்கும் போதே குழந்தைகள் இறங்கும் போது, இறந்து போகும்போது, செத்து போகும்போது, அப்பங்கையால கொல்லி வைக்கும் போது அதனுடைய வலி தெரியும் பாருங்க. நீங்க கொடுக்குற அஞ்சு லட்சத்தினால எதுவுமே ஆகாது. பதினஞ்சு வருஷமா போராடி இருக்கான் அந்த பகுதி மக்கள். அன்னைக்கெல்லாம் எந்த நாயும் செவி சாய்க்கல. அது மாவட்ட கலெக்டராக இருக்கட்டும், காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கட்டும், வட்டாட்சியராக இருக்கட்டும், எல்லாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் தான். ஏதோ ஒரு பீகார்காரனை ரயில்வே துறையில வேலை செய்யற ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் இசட் அவனை குறை சொல்லி தப்பிக்காதீங்க சார். சார், உன் குடும்பத்துல உன் காம்பவுண்ட்ல ஒருத்தன் கொடுத்தன இருக்கான். யாரை வைக்கணும் வைக்க கூடாதுன்னு அந்த ஹவுஸ் ஓனருக்கு தான் தெரியணும். புரியுதா? தமிழ்நாட்டில் ரயில்வே துறை பயணம் செய்யலாம். அந்த ரயில்வே துறையில தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான் வேலை செய்யணும், நார்த் இந்தியவன் தான் வேலை செய்யணும்ன்றதை முடிவு செய்யறது மாநில அரசு தான். ஏன் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல? இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு ரயில் கேட் கீப்பர் ஒவ்வொருத்தனும் ஹிந்திக்கார தான். மொழி தெரியாது, தெரிஞ்சாலும் தெல்லுதுங்கிறான், தெரியாதுங்கிறான், தெரியாதுங்கிறான். தெலுங்கு நல்லா பேசுவான், கன்னடா நல்லா பேசுவான், ஹிந்தி நல்லா பேசுவான், தமிழ் பேச மாட்டான். தெரிந்தாலும் தெரியாதுன்னுவான். ஒருத்தன் உள்ள வருவான் சார், ஒட்டு மொத்தமா உள்ள வந்துருவான் சார், ஒட்டு மொத்தமா உள்ள வந்துருவான். சுத்தி அவனுங்கள் தான் அரசாட்சி. நான் கேட்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மாநில அரசு குடும்பத்துல யாரோ ஒருத்தன் வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். உன் வீட்டுல எவனோ ஒருத்தன் குடும்பம் நடத்திக்கிறான். நீ ஏன்டா இவ்வளவு நாள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல? ஏன் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல சொல்லு? இன்னைக்கு போக்குவரத்து துறை அமைச்சரை குறை சொல்லலாமா? காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டு இருக்க மு க ஸ்டாலினை குறை சொல்லலாமா? உள்ளாட்சித்துறை அமைச்சரை குறை சொல்லலாமா?
டிஜிபியை குறை சொல்லலாமா? மாவட்ட கலெக்டர் குறை சொல்லலாமா? மாவட்ட கண்காணிப்பாளரை குறை சொல்லலாமா? யாரை குறை சொல்றது? எல்லாருமே கரப்ஷன் பார்ட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக பிச்சைக்கார நாய்ங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த குழந்தையோட குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் நிவாரண தொகை தரேன். ஏன்டா இன்னும் இன்னைக்கு இருக்கிற என் பத்து கோடி மக்களையும் ஏமாத்துறீங்க? இன்னைக்கு மோடி தப்பு செஞ்சாரா, மு க ஸ்டாலின் தப்பு செஞ்சாராங்கிறதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை சார். இன்னைக்கு என் குழந்தைங்க மூணு குழந்தைங்க பத்து பன்னெண்டு பதினொன்று படிக்கிற எல்லா குழந்தைங்க மூணு குழந்தைங்க செத்து போச்சு சார். அந்த வேனு நசுங்கி இருக்கிற பார்த்தாலே மனம் பதறுது. திண்டிவனம் இந்த கடந்த நாற்பது ஆண்டு காலில் பார்த்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டு தாண்டி திருச்சி வரைக்கும் அந்த பகுதியில் இந்த நாற்பது ஆண்டு முப்பத்தி முப்பது நாற்பது ஆண்டுகளில் ஒரு பத்து முப்பத்தாவது நடந்திருக்கும். இவன் சொல்லுவான் மத்திய அரசு குற்றவாளி, மத்திய அரசு சொல்லுவான் மாநில அரசு குற்றவாளி. ரயில்வே துறை எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஆதாரப்பூர்வமாக காவல்துறை அதிகாரிகள், சிறப்பு அதிகாரிகள் யார் வந்தாலும் என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். வரீங்களா? ப்ரூவ் பண்ணட்டா? ஒரு ரயில்வே துறை ஸ்டேஷன்ல ஒரு பார்டர் கேட்டு, ஒரு ஆர்ச்சி, ஓகேங்களா? ஆர்ச்சிக்கு அந்தாண்ட நீ என்ன தப்பு பண்ணாலும் மாநில போலீஸ் கேட்காது. ஆர்ச்சிக்கு இந்தாண்ட நீ வந்தீன்னா நான் புடிச்சுப்பேன். ஆர்ச்சிக்கு அந்தாண்ட ரயில்வே துறை சம்பந்தமானது சார், அது ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான் கேட்கணும், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீ வெளியில வந்தால் நான் புடிச்சுப்பேன். இவன் இங்கேருந்து பார்ப்பான், அவன் அந்த தப்பு செய்கிறான், இந்த தப்பு செய்கிறான், இந்த தப்பு செய்கிறான், கொலை செஞ்சான், கேப் மாதிரி தனம் பண்ணுறான், மொளை மாதிரி தனம் பண்ணுறான், எல்லா மாநில போலீஸுக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸுக்கு தெரியும். ஆனால் ஒரு அடி உள்ளே எடுத்து வைக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா சார் அந்த இடம் எங்கள் கண்ட்ரோலில் இல்லை சார். யார் கண்ட்ரோலில் இருக்கு? ரயில்வே துறை கண்ட்ரோலில் இருக்கு. டேய், ஒட்டு மொத்தமா இந்த தமிழ்நாடு, உங்க தமிழ்நாடு அரசு மாநில கண்ட்ரோல், மாநில முதலமைச்சர் கண்ட்ரோல், அதுல வாடகைதாரர்கள் தான் ரயில்வே துறை, விமானத்துறை எல்லாமே. நீ அப்செக்ஷன் தெரிவிச்சினா அவன் பின்வாங்கத்தான் செய்யணும். ஏன் இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? நீ அழுகுற மாதிரி நீ அழுவு, நான் கிள்ற மாதிரி கிள்றேன், நீ அழுகுற மாதிரி அழுவு, நீ கூவுற மாதிரி கூவு, நான் கேட்குற மாதிரி கேட்குறேன். ஏன்டா இப்படியெல்லாம் நாடகம் ஆடுறீங்க? ஏன் என் கிராமத்தில், என் மாவட்டத்தில் ஒரு ஒரு ட்ரெயின் போகுது, ஒரு தண்டவாளம் போகுது, அதனால் அந்த தண்டவாளத்தினுடைய ரயில்வே கேட் கீப்பர் என் பகுதி மக்களை தான் இருக்கணும், உரிமை குரல் கொடுங்க. ஏன் சார் வாயை திறக்க மாட்டீங்க? கேட்டால் மோடி கவர்மெண்ட் அப்படின்னு அத்தனை கேடியுமே போராட்டம் பண்ணுது. போராட்டம் பண்ணுறவங்களாம் கேடி பயலுவ.
உங்களுடைய குடும்பத்தில் அடுத்தவன் விபச்சாரம் பண்றதுக்கு அனுமதிக்காதீங்க. இந்த உயிரிழப்பு முதலும் கடைசியுமாக இருக்கட்டும். மத்திய மாநில அரசை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், அஜாக்கிரதையாக இருக்காதீங்க சார். திரும்ப சொல்கிறேன், அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. ஒரு ட்ரெயின் ஒரு இடத்துலேருந்து, முதலே சொன்ன மாதிரி தான் திரும்ப சொல்கிறேன், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு போகுது அப்படின்னா சிக்னல் கொடுக்காம இவன் டிராவலே பண்ண மாட்டான். அப்போ எங்கே விபத்து நடந்தது? யார் குற்றவாளி? நீயும் நானும் தான் குற்றவாளி. ஆமாம், அந்த குழந்தைங்க ஏது மாதிரியா குழந்தைங்களை சாகடிச்சிட்டோம்ல. இனி ஒரு சம்பவம் நடக்காத வண்ணம் மத்திய மாநில அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். மாவட்ட ஆட்சியாளர் இது வரைக்கும் எப்படி இருந்தீங்கன்னா எனக்கு தெரியாது சார். இனிமேலாவது மக்களுடைய சின்ன சின்ன குறைகளை நிவர்த்தி செய்ய என்ன வழியோ சார், இது எங்கள் கண்ட்ரோலில் கிடையாது, இது ரயில்வே துறை, இது விமானத்துறைன்னு ஒதுங்கி போகாதீங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் யாரோ அவன் கையில தான் இருக்கு. அவனுடைய என்ஓசி இல்லாம, நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் இல்லாம எந்த ஒரு மத்திய அரசும் உள்ள புகுந்து குடும்பம் நடத்த முடியாது.